இந்த வருட விநாயகர் சதுர்த்தி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? எந்த நேரத்தில் விநாயகரை வழிபட வேண்டும் தெரியுமா? ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆவணி பதினொன்றாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு பிற்பகல் மூன்று இருபத்தி ஏழு வரை நீடிக்கிறது. விநாயகர் சதுர்த்தியன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்கிறது. மாலை ஒன்று நாற்பத்தைந்து முதல் இரண்டு நாற்பத்தைந்து வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் விநாயகரை பூஜித்து வழிபடலாம். விநாயகருக்கு உகந்த நாளான புதன்கிழமையில் விநாயகர் சதுர்த்தி வருவதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் விநாயகரை வழிபட கல்வி, ஞானம், தடைகள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த நாளில் விநாயகருக்கு அருகம்புல் வெள்ளெருக்கு சாற்றி கொழுக்கட்டை, அவல், பொரி, சுண்டல், பழங்கள் போன்றவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். ஓம் கங் கணபதியே என்ற மந்திரத்தை கூறி வழிபட துன்பங்கள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழலாம்.